இன்றைய வேத வசனம் இரண்டு கொரிந்தியர் ஒன்று நான்கு. தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணியுள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். பிரியமானவர்களே, ஆறுதல் என்பது நம்மெல்லோருக்கும் நிச்சயம் தேவையானது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நமக்கு ஆறுதல் மிகவும் அவசியம். நாம் சந்திக்கின்ற சூழ்நிலையில் ஏமாற்றங்கள், தளர்வுகள், சறுக்கல்கள் இழந்து போகக்கூடிய எந்தவொரு சூழ்நிலையானாலும் நமக்கு ஆறுதல் தேவை. வேதத்தில் பவுல் சொல்லுகிறார், எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்பதாக. ஆம், பவுல் சொல்லுகிறார், தேவன் நமக்கு தருகிற ஆறுதலினாலே மற்ற ஜனங்கள் யாராவது உபத்திரவத்தினால் அகப்பட்டுக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு நாம் ஆறுதல் அளிக்கும்படிக்கு கர்த்தர் நமக்கு வரக்கூடிய எல்லா உபத்திரவங்களிலேயும் ஆறுதல் செய்கிறவராயிருக்கிறார். ஒரு சராசரி மனிதன் இரக்கம் கொண்டவனாயிருந்தான். அவன் சாலையில் பயணிக்கும் போது சாலை ஓரத்தில் படுத்துக் கொண்டிருந்த ஏழை ஜனங்களைக் கண்டு இரக்கப்படுவான். ஆனால் அவர்களுக்கு உதவி செய்ய அவனிடம் போதுமான வசதியில்லை. ஜெபத்தில் தெரியப்படுத்தினான், நீர் உண்டாக்கின இந்த உலகத்தில் இவர்களுக்கு மாத்திரம் ஏன் இந்த நிலைமை? இவர்களும் எல்லோரை போல எல்லாம் அனுபவிக்க வேண்டும். அவர்களுக்கு உதவி செய்ய என்னிடத்தில் எதுவுமில்லை. நீர் எனக்கு ஏதாவது தந்திரானால் உதவி செய்ய ஆசைப்படுகிறேன் என்றான். கர்த்தர் அவனுடைய இரக்கமுள்ள குணத்தை ரசித்து இவனுக்கு சகலவிதமான ஆசிர்வாதத்தை தந்தார். அவனுக்கு கிடைத்த ஆசிர்வாதத்தை கொண்டு சாலையோரத்திலுள்ள ஜனங்களுக்கு உதவி செய்தான். இவன் அவர்களுக்கு உதவி செய்ததை பார்த்த தேவன் மேலும் இவனை ஆசீர்வதித்தார். எனக்கன்பானவர்களே, அவன் எப்படி ஏழை ஜனங்களுக்கு எல்லாம் இருக்க வேண்டும் என்று எண்ணினபடியால் தேவன் அவனுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் தந்தது போல இந்த ஆறுதலையும் நீங்கள் செய்யும்படி தேவன் உங்களை ஏவுகிறார். உங்கள் கண்களுக்கு முன்பாகவோ இல்லை தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ உபத்திரத்தை அனுபவிக்கிற யாராக இருந்தாலும் அவர்களை ஆறுதல் படுத்துங்கள். அப்பொழுது தேவன் உங்கள் உபத்திரவங்களில் ஆறுதல் அளிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.